அப்படின்னா லைட் செக் பண்ணுவாங்க. ஸோ ஹசார்டு போடக்கூடிய அந்த எல்லோ கலர் லைட்டு முன்னே.
பளபளன்னு காமிச்சா மட்டும்தான் இவங்க வந்து அதை நோட் பண்ணுவாங்க. இல்லை பெயிண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்கு. இந்த என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க போட்ட அப்பாயின்மெண்ட்ல பார் கோடை காமிச்சிட்டு
ஸோ இது எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னா இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த ஸ்டிக்கர். ஸோ இதோடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி பதினஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க.
ஸோ நம்மள உள்ள செக் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து உள்ள நம்மளால வீடியோ எடுக்க முடியும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் வந்து வேலிட் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வண்டிக்கு வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இங்கே கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர் வாங்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது சவுதியில் பார்த்தீங்கன்னா Fahas அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து எல்லாமே செக் பண்ணுவாங்க. பொல்யூஷன்ல இருந்து லைட்ல இருந்து எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இங்குள்ள கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இங்கே இன்ஸ்பெக்ட் பண்ணாம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா இங்கே போலீஸ் பிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வயலேஷன் நமக்கு வரும். அந்த இன்ஸ்பெக்ஷன் சென்டருக்கு போயிட்டு இந்த வண்டியில வந்து என்னென்ன இவங்க செக் பண்ணுவாங்க, எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களை இந்த Location பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில இருந்து எக்ஸாக்டாக முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ மதினாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு இன்ஸ்பெக்ஷன் சென்டர் தான் இருக்குது. ஸோ இந்த Fahas எப்படி போடணும் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் கூகுளில் வந்து நார்மலாக வந்து Fahas appointment அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கான அப்பாயின்மெண்ட் பீரியாடிக் டெக்னிக்கல் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது உங்களுடைய டீட்டெயில் இருக்கும், உங்களுடைய நேமு, உங்க நீங்க வந்து எந்த நம்பர் வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்களோ அந்த மொபைல் நம்பர், உங்களுடைய மெயிலை நீங்க இதில் வந்து டைப் பண்ணிட்டு, அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு ஸோ நீங்க வந்து எந்த கண்ட்ரியில் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பிரைவேட் வெஹிக்கிளா இல்லை டேக்ஸி யூஸ் பண்ணுறீங்களா இல்லை வேற ஏதாவது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்து பிரைவேட் வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ணுறோம். அதையும் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று பீரியாடிக் இன்ஸ்பெக்ஷன், அதாவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணிட்டு ஃபெயில் ஆயிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து ரீ இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு ஸோ அடுத்தபடியாக நீங்கள் இருக்கக்கூடிய ரீஜன் மதினால இருக்கீங்க அப்படின்னா இல்லை மக்கால இருக்கீங்கன்னா எந்த ரீஜன் இருக்கீங்களோ அந்த ரீஜனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக வந்து இதில் கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு பார் கோடு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த பார் கோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த டயத்தில் உள்ள என்ட்ராகும் போது உங்களை வந்து உள்ளே விடுவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து எப்பவுமே வந்து கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கை பொறுத்தளவுக்கு வந்து காலையில் இவங்க வந்து ஒன்பதரை மணிலேருந்து இந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து சென்டரில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நைட்டு வந்து பத்து இருபது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னா இங்கே இன்ஸ்பெக்ஷன் போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டயத்தை அனுசரித்து நீங்கள் வந்து இதில் தாராளமாக வந்து கொடுத்துக்கலாம். நம்மளும் அப்பாயின்மெண்ட்டை போட்டு இதுல இருந்து பிரிண்ட் எடுத்துட்டு ஸோ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வாட்டர் வாஷ் பண்ணிட்டு, அதாவது வண்டி வந்து கொஞ்சம் வந்து பளபளன்னு காமிச்சா மட்டும்தான் இவங்க வந்து அதை நோட் பண்ணுவாங்க. இல்லை பெயிண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இதில் வந்து ஃபெயில் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளும் வந்து பக்கத்தில் இருக்க ஒர்க் ஷாப்பில் வந்து ஒரு அஞ்சு ரியால கொடுத்து வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மக்களே நம்மளும் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்ஷன் அந்த என்ட்ரன்ஸ்க்கே நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியுது இங்கே வந்து ஏகப்பட்ட வண்டி இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒன்பதே ஆறு தான். ஸோ நமக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாற்பது. பட் அதுக்கு முன்னாடி வந்து இங்கே அதிகமான வண்டியை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட அப்பாயின்மெண்ட்ல பார் கோடை காமிச்சிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்மளும் பே பண்ணிட்டு அங்கேருந்து நகர ஆரம்பிச்சோம். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியுது அவ்வளோ பெரிய வெஹிக்கிள் வந்து எல்லா காருமே வந்து கியூவில் நின்றுட்டு இருக்காங்க.
ஸோ நம்மளும் வண்டியை வந்து லைனில் விட்டு மெது மெதுவாக உள்ளே நகர ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக நம்ம உள்ளே நகர்ந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோன வந்து இங்கே க்ரௌடு இருந்துச்சு. ஸோ நம்மளும் நகர்ந்து இங்கே என்ட்ரன்ஸில் கொடுத்த அந்த பேப்பரை வந்து அந்த ரிசிப்டை வந்து நம்ம இவங்கள்ட்ட உள்ளே கொடுத்துட்டோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இங்கே லைட்டு செக் பண்ணுவாங்க வண்டியில். அது மட்டும் இல்லாமல் பிரேக் செக் பண்ணுவாங்க, உங்களுடைய டயரையும் இங்கே இதில் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் உள்ளே செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து உள்ளே நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த அப்புறம் நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்மளோட ரிசல்ட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த வண்டி பாஸ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை நம்ம வாங்கி வண்டியில் வந்து ஃப்ரண்ட்ல என்ன செஞ்சுட்டோம், ஒட்டிட்டோம். ஸோ பின்னாடி நான் உங்களுக்கு அது எப்படி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு இதுல என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா லைட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ ஹசார்டு போடக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் லைட்டு, முன்னாடி இருக்கக்கூடிய லைட் வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்க உள்ள டயர் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ டயர்ல வந்து பிரேக் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னா இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதான் நம்ம இங்க வந்து ஒட்டியிருக்கோம். ஸோ இதோடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி பதினஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஸ்மோக்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து ஃபெயில் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா இன்னொரு தடவை நீங்க வரும்போது முப்பத்தேழு ரியால் பே பண்ணிட்டு திரும்ப நீங்க வரணும். ஸோ இந்த இன்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இந்த இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம்
மக்களே, நாங்களும் வந்து இன்ஸ்பெக்ஷனை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுல என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் எது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நீங்கள் மதினால இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.